விட்டுறாதீங்க எப்போ காஜிக்ஸா வந்திருக்கா, விட்டுறாதீங்க எப்போ. சோ வணக்கம் மக்களே, நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் நம்ம நிக்சன் அவர்கள் உள்ள வராங்க. அப்புறம் விசித்ரா, அப்புறம் விஜயவர்மா. இல்ல விஜயவர்மா பத்தி நம்ம சொல்லி ஆகணும். பிளான்ட், செம பிளான்ட். அண்ணே உங்களை நீங்க உள்ள வாங்க, அப்படியே மாயா பூர்ணிமா காப்பாத்துங்க, அப்புறம் எவிக்ட் பண்ற மாதிரி எவிக்ட் பண்றோம், அப்படியே ரிட்டர்ன் உங்களை உள்ள கூப்பிட்டுறோம்னு சொல்லிட்டு விஜயவர்மா அப்படியே மிட் வீக் எவிக்ஷன்ல பண்ற மாதிரி பண்ணிட்டு அப்படியே அனுப்பிட்டு அப்படியே ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள கூப்பிட்டானோ. எவ்வளவு வில்லத்தனம்டா, அடே எவ்வளவு வேலை பாக்குறீங்க. இல்ல விசித்ரா உள்ள வராங்க. விசித்ரா வெளியே நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு தான் உள்ள போயிருப்பாங்க நான் நம்புறேன். பட் அவங்க போனோடனே திருப்பி அவங்களோட பொண்ணு மாயா அவர்களை கட்டி பிடித்து அப்படி தழுவுகிறார்கள். மாயா வந்து என்னெல்லாமோ கேக்குறாங்க, வெளியே எப்படி இருக்கு, என்ன மாதிரி பாத்தீங்க, என்ன மாதிரி கிடைச்சிச்சு உங்களுக்கு, அன்பு கிடைச்சா அப்படிங்கிற மாதிரி. அப்ப விசித்ரா சொல்றாங்க, நான் இங்க வெற்றி பெறலனாலும் வெளியே நிறைய மக்கள் அன்பை வெற்றி பெற்றுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா விசித்ராக்கு வெளியே சப்போர்ட் நிறைய வந்துச்சு, இல்லைன்னா சொல்லவே முடியாது. மாயாவை விட விசித்ராக்கு சப்போர்ட் வந்துச்சுன்னு எனக்கு தெரியும். நான் சோசியல் மீடியா அங்கேயும் பார்த்த வரதுக்கு மாயாவை விட அதிகபட்சமா விசித்ராவை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க ஏஜ் ஃபேக்டர் வச்சு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில உண்மையாவே இது கிடைச்சிருக்கு. ஆனா விசித்ரா அந்த வீட்டுக்குள்ள இப்ப என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மாயாவை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. வெளியே வந்து பார்த்திருப்பாங்க அர்ச்சனாக்கான சப்போர்ட்லாம் அவங்களுக்கு ஆல்ரெடி ஏத்துக்க முடியாது. அவங்களை விட யாராவது ஒருத்தர் மேல இருந்தா கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. அந்த வகையில அர்ச்சனா போட்டு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஏதாவது வார்த்தைகள் கூட விடலாம், கண்டிப்பா எல்லாம் நடக்கலாம்னு சொல்லி எனக்கு தோணுது, பார்க்கலாம். ரெண்டாவது நிக்சன் கவனிச்சுன்னா ஒரு மாதிரி பதுங்கி பதுங்கி வரானே. வினிஷா எங்கதான் இருக்காளோ, அக்கா அக்கா அப்படி சொன்ன மாதிரி ஒரு மாதிரி தேடிக்கிட்டே வரான். வினிஷா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நான் அதிகமா வெயிட் பண்றேன். நீங்களும் கண்டிப்பா வெயிட் பண்ணுவீங்க நம்புறேன். நான் அதிகமா வெயிட் பண்றேன் நண்பர்களே. வினிஷாமா போட்டுருவல்ல, உன்னை நம்பிதான் இருக்கும். நீ இன்னைக்கு அடிக்கிற அடியில தான் அவன் திருந்தணும், அவனோட கேங்கும் திருந்தணும். நீங்க அப்படி சாஃப்டா எதுவும் கார்னரிங் பண்ணிடாதீங்க. நேத்து பூர்ணிமா எப்படி பொழந்தீங்களோ அதை விட டபுள் மடங்குல போட்டு இவனை பொழந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வெளியே வந்து என்எக்ஸ்என் கிங்டம்னு சொல்லி சில தற்கொலை சுத்திட்டு இருக்கு. நீங்க உள்ள அடிக்க ஆரம்பிக்கும் போதுதான் வெளியே இந்த தற்கொலை சாட ஆரம்பிக்கும். சோ அதனால கொஞ்சம் பார்த்து அவனை கொஞ்சம் செஞ்சு விடுங்க. இதுக்கப்புறம் யாரும் இந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி எந்த ஒரு டாபிக் எடுக்கக்கூடாது. யாரையுமே பாடி ஷேமிங் பண்றதுக்கு பயப்படணும். அதனால அவனை முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு விட்டுருக்கேன். முடிஞ்சா ரெண்டு அடி கூட அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்துருங்க. இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு, ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வாங்க. போட்டு என்னத்தை போட்டு சொல்றதுக்கு, செல்ஃப் ரெஸ்பெக்டை இழக்காத வெனுசாலா அப்படி சொல்லி நாங்க வந்து உங்களுக்காண்டி கொடி பிடிக்கிறோம். முடிஞ்சா போட்டு தள்ளிருங்க. சோ ஃபைனலி கடைசியில நம்ம ஃபைனல் டேக்கு வந்தாச்சு. அவ்வளவுதான், முடிய போகுது பிக் பாஸ். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சா முடிஞ்சான்னு ஒண்ணுமே தெரியல. கடைசி நாள் கூட ஏதோ 50ஆம் நாள் மாதிரி ஒரு சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில எப்படி கொண்டு முடிக்க போறாங்கன்னு தெரியல. ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து ஃபன் மோடு போனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. எல்லாருமே சேர்ந்து ஓரளவு ஒரு ஃபன் மோடுக்கு போயிட்டாங்கன்னா எண்ட் ஆகும்போது மக்களுக்கு பார்க்க ஒரு எண்டா இருக்கும், வச்சு ஒரு ஹாப்பி எண்டா இருக்கும். பட் இவங்க ஃபன் மோடு போற மாதிரி தெரியல. இப்பவும் வன்மத்தை கக்குவேன்னு சொல்லி தான் உட்கார்ந்து இருந்த மாதிரி இருக்கு. இதுல பிராவோ பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணும். நேத்து நான் வீடியோ நீங்க சொல்லியிருப்பேன், நீங்க கவனிச்சிருப்பீங்க. வேற லெவல் புள்ளி எங்க பொழகுறான் தலைவன். தெளிவா பாத்துட்டு இருக்கான், தெளிவா இருக்கான், தெளிவா இருக்கான். மீன்ஸ் இந்த ஆட்கள் இப்படித்தான், இப்படிதான் அவங்களோட பேச்சு இப்படிதான் இருக்கும், வெளியே அவங்களோட நேம் இப்படி டேமேஜா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சு செய்யறான். இல்ல Pradeep மேட்டர் கூட எடுத்து பேசியிருக்கான் நேத்து. Pradeep மேட்டர் ரெட் கார்டு இஷ்யூ வந்து நான் தூக்கி இருக்க கூடாது, நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறான். வேற லெவலுங்க, அவன் உண்மையாவே பயங்கரமா மாறி இருக்கான். நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கான் அர்ச்சனா, அதை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். அண்ட் கடைசி நாள் ஓட்டு போட்டிலப்பா எல்லாம் போட்டிருப்பீங்க நம்புறேன். ஓட்டு போடலன்னா மறக்காம ஓட்டு போட்டுருங்க. அப்புறம் மிஸ்டர் கால் போக மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு தடவை கொடுங்க, போக மாட்டீங்கன்னா ஒரு செகண்ட் டிலே கொடுத்துட்டு அடுத்த செகண்ட் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா போகும். ஏன்னா நிறைய பேர் ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அதனால சம்திங் ஏதாவது கிராஷ் ஆகலாம்னு சொல்லி எனக்கு தோணுது. சோ ஓட்டுகளை போட்டிருக்கேன், என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வெளில பார்க்கலாம்.